இந்த ஓராண்டு போராட்டத்துல அந்த மத்திய அரசின் ஒடுக்குமுறையினால போராட்ட களத்திலேயே 700 பேர் செத்து போனாங்க. தேர்தல் காலகட்டம் அப்படின்றதுனால அரசை இறங்கி வந்து சில உத்தரவாதங்களை கொடுத்தார். அந்த உத்தரவாதத்துல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போராட்ட களத்தில் கலந்து கொண்டவர்கள் மேல் தொடுக்கப்பட்ட வழக்குகளை வாபஸ் வாங்கணும். அரபு நாடுகள்ல போய் நான் கோயிலை திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்துத்துவாவை நான் அங்கேயும் பரப்புறேன்னு சொல்லிட்டு போய் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய, ஒரு மணி நேரம் அழைத்து அந்த விவசாயிகளின் குறைகளை கேட்கறதுக்கு வந்து ஒன்றும் பெரிய நஷ்ட அரசுக்கு வந்து ஒரு பெரிய இழப்புலாம் கிடையாது. ஆனா என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு கோரிக்கையை வைக்கும் போது அந்த கோரிக்கையை நான் செய்ய முடியுதோ இல்லையோ பரிசீலிக்கிறேன் என்பதும், நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை, நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துவது என்பதும் ஒரு சாதாரண ஒரு செயல். அதை முதல்வர் ரொம்ப இலகுவாக செய்தது மட்டுமல்லாமல் அந்த போராட்டத்தை அவங்க வந்து என்ன பண்றாங்க, முதல்வர் எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுகிறோம், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இது ஏற்கனவே நடந்த போராட்டத்துல கன்னடா பிரதமர் முதற்கொண்டு இதற்கு தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சாங்க. நான் அதே போல உலக அளவுல அந்த போராட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதையும் இந்த உங்கள் மூலியமா நான் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாயிகள் என்ன பண்றாங்க? ஏன் இவங்க இங்க இருக்கிறவங்க சைலண்டா இருக்காங்க? நேத்து வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில விவசாயிகள் வந்து நன்றி சொல்றாங்க ஒன்றிய அரசாங்கம். என்ன மாதிரி அரசியல் இது?
அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து தெரியும், இந்தியா கூட்டணி வந்து கொஞ்சம் பலகீனப்பட்டு போயிருக்குது. அப்ப இந்தியா கூட்டணியில என்ன கோரிக்கை வைப்பாங்க? முதல்ல நாம எல்லாம் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம், மாநில அளவுல மாநில உரிமை பேசக்கூடிய மாநில அளவுல இருக்கக்கூடிய எம்பிக்கள் வெற்றி பெற்றதுக்கு பிறகாக அப்ப இது கொஞ்சம் பலகீனமா இருக்கவும், அப்ப வெற்றி பெற்றதுக்கு பிறகு ஒரு 300 சீட்டுக்கு மேல நம்ம வந்து வெற்றி பெற்றோம்னா அதற்கு பிறகு நம்மளுக்குள்ளாகவே ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு போக்குல தான் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி போயிட்டு இருக்கு.
Dravida Pecharanga நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிடியன் சிண்டிகேட் நிறுவனரும் தலைவரும் ஆகிய சமூக செயற்பாட்டாளரும் ஆகிய தோழர் பெரியார் சரவணன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி விவசாயிகள் வந்து பஞ்சாப்ல இருந்து வந்துட்டு டெல்லியிலே தலைமைச் செயலகத்தை முற்றுகை பண்ணி ஏறக்குறைய ஓராண்டு போராட்டங்கள், ஓராண்டுக்கும் மேல ஒரு 250 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டது. அடிதடி, காயங்கள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான போராட்ட இழப்புகள் ஏராளமாக விவசாயிகள் சந்திச்சிருக்காங்க. ஓராண்டு போராட்டத்துக்கு பிறகு தற்காலிகமாக போராட்டத்தை நிறுத்தி வச்சாங்க. இப்ப மீண்டும் போராட்டத்தை இருக்கிறாங்க. மீண்டும் அதே நிலை, முள்ளுவேலி போடுறது, தடுக்கிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி. எதனால என்னதான் பிரச்சனை விவசாயிகளுக்கு ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க தோழர்.
அதாவது ஒரு தொடர் ஓராண்டு, ஏறக்குறைய ஓராண்டு போராட்டம் அது. இந்த ஓராண்டு போராட்டத்துல அந்த மத்திய அரசின் ஒடுக்குமுறையினால போராட்ட களத்திலேயே 700 பேர் செத்து போனாங்க. 700 பேர் போராட்ட களத்திலேயே செத்து போனாங்க. அவ்வளவு உயிர்களை பலி கொடுத்து இந்தியா முழுவதும் அந்த போராட்டத்தை கொண்டு சேர்த்து, இன்னும் சொல்ல போனா இந்தியாவின் அதிகார மையமாக இருக்கக்கூடிய அந்த டெல்லியை முற்றுகையிட்டு நின்றார்கள் லட்சக்கணக்கான விவசாயிகள். போராட்டம்னா இப்ப நம்மள மாதிரி போராட்டம்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. 6 மாசத்துக்கு தேவையான சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு போயிடுவாங்க. இப்ப நம்ம ஊருக்கு போனா ஒரு காலத்துல புளிசோறு கட்டிக்கிட்டு போவோம் பாருங்க, மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு புளிசோறு கட்டிக்கிட்டு.
ஆமா.
அது மாதிரி அந்த பஞ்சாப், ஹரியானா இது போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரு போராட்டம்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா 6 மாசத்துக்கு தேவையான வசதிகளை எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் போவாங்க. அப்படி போய் தான் டெல்லியை முற்றுகையிட்டு அவங்க நின்னாங்க. அவங்க கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்தை கார்பரேட் கைகளிடம் கொடுக்கக்கூடாது. அதாவது அதானி போன்ற நிறுவனங்கள் ஏறக்குறைய இந்தியா முழுவதும் 200 இடங்கள்ல மிகப்பெரிய ஒரு தானிய கிடங்குகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. பல ஆயிரம் கோடி ரூபாய் அதுக்கு வந்து முதலீடு பண்ணி அந்த கிடங்குகள் என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, அந்த விவசாயிகிட்ட வந்து அவங்க ஒரு விலையை பேசி அந்த பொருட்களை வாங்குறது. ஆரம்பத்துல அது வந்து கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் தோணும். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்ணுவாங்க, உதாரணத்துக்கு இப்ப பருத்தி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பருத்தியை வந்து ஒரு நல்ல ஒரு விலைக்கு கொடுத்து வாங்கிடுவாங்க. அப்ப விவசாயிகள் மறுபடியும் பருத்தி போடுவாங்க. பருத்தி அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, எங்ககிட்ட ஸ்டாக்கு நிறைய பருத்தி இருக்குது, இது விலை போகாது அப்படின்னு ஒரு 1000 ரூபாய்க்கு மூட்டை 1000 ரூபாய்க்கு போகக்கூடிய பருத்தி என்ன கேட்பான், 200 ரூபாய்க்கு தரியா, 300 ரூபாய்க்கு தரியா, ஏன்னா சந்தையில நிறைய பருத்தி வந்துருச்சு, மார்க்கெட்ல வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அடிமாட்டு விலைக்கு கொடுக்குவாங்க. இந்த விவசாயிகளும் அவர்களிடம்தான் அந்த விளைபொருளை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தையும் மத்திய அரசு கொண்டு வந்தது. இதுதான் விவசாய சீர்திருத்த சட்டம்னு பேரு. அப்ப இதெல்லாம் கண்டிச்சு இதை எதிர்த்து ஒரு லட்சக்கணக்கான பஞ்சாப், ஹரியானா போன்ற பகுதிகளில் இருந்து, இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுவதும் இருந்து அந்த போராட்டத்துல வந்து அவங்க கலந்துகிட்டாங்க. டெல்லியை முற்றுகையிட்டு நின்னாங்க. ஏறக்குறைய ஓராண்டு அந்த நடந்த ஒரு போராட்டத்துல அப்புறம் அரசே இறங்கி வந்து, ஏன்னா தேர்தல் வர நேரமா இருந்ததுனால, தேர்தல் காலகட்டம் அப்படின்றதுனால அரசே இறங்கி வந்து சில உத்தரவாதங்களை கொடுத்தார்கள். அந்த உத்தரவாதத்துல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போராட்ட களத்தில் கலந்து கொண்டவர்கள் மேல் தொடுக்கப்பட்ட வழக்குகளை வாபஸ் வாங்கணும். இன்னொன்னு, பயிர்களுக்கு குறைந்த விலை நிர்ணயம் நீங்க பண்ணணும். குறைந்தபட்ச விலை நிர்ணயம் நீங்க இந்த பயிர்களுக்கு பண்ணணும். உதாரணத்துக்கு பருத்தி மூட்டை 1000 ரூபாய்க்கு எடுக்கிறேன்னா 1000 ரூபாய்க்கு எடுத்துக்க, வெண்டைக்காய் கிலோ 30 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இப்ப வெண்டைக்காய் போடுறாங்க அப்படின்னா வெண்டைக்காய் வந்து ஒரு 30 ரூபாய் கிலோ விற்குது அப்படின்னா இந்த 30 ரூபாய்க்கு நீ கண்டிப்பா எடுத்துக்கணும்.
இந்த 30 ரூபாய்க்கு குறைவாக எங்கள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணக்கூடாது அப்படின்ற கோரிக்கையெல்லாம் அவங்க முன் வச்சாங்க. அரசும் நாங்க இதை பரிசீலிச்சு உங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றுறோம்னு ஒத்துக்கிட்டதுக்கு பிறகுதான் அந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அப்ப போய் அவரவர்கள் பகுதியில் அவர்கள் ஒரு இயல்பு வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள். ஆனா கடைசி வரை அவர்கள் சொன்ன கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றவே இல்லை. அப்ப விவசாயிகள் பல்வேறு தரப்புல, அந்த சங்கத்திலிருந்து பல்வேறு தரப்புல இது மாதிரி நீங்க ஏற்கனவே அவர் கொடுத்த உத்தரவாதத்தை நீங்க நிறைவேற்றணும், அரசு கொடுத்த உத்தரவாதத்தை நீங்க மெத்தனமா இருக்கக்கூடாதுன்னா சொல்லி பல்வேறு மனுக்கள் அனுப்புறாங்க, கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அந்தந்த நிர்வாகிகளையும் அரசியல்வாதிகளையும் ஆட்சியாளர்களையும் பார்த்து அவங்க நேரடியாகவும் பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. ஆனாலும் வழக்கம் போலவே இந்த அரசு கேளா காதுகளா இருந்த காரணத்தினால வேற அந்த நிர்பந்தம், அந்த விவசாயிகளுக்கு வேறு வழி இல்லை. மறுபடியும் இன்னைக்கு வந்து டெல்லியை முற்றுகையிட்டு அவர்கள் நிற்கிறார்கள்.
இப்போ டெல்லியே முற்றுகையிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க. நீங்க உங்க கோரிக்கைகள் ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இப்ப என்ன ஆச்சு? எதுக்காக மீண்டும் போராட்டம் இருக்கிறாங்க? அந்த உத்தரவாதம் என்ன நிலைமையில இருக்கு?
அதுல அந்த மறுபடியும் இந்த போராட்டத்தின் நோக்கமே கடந்த போராட்டத்துல கொடுத்த உத்தரவாதத்தை நிறைவேற்றவில்லைன்றதுதான். அப்ப அரசு வந்து பச்சையாக விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறதுன்னு தான் அர்த்தம். அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடு தான், அந்த ஏமாற்றத்தோட கோபத்தின் வெளிப்பாடு தான் அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் டெல்லியை வந்து அவங்க முற்றுகையிட்டு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க, பிரதமருக்கு குறைவாக யாரிடமும் இனி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயார் இல்லை என்ற ஒரு கோரிக்கையை அவங்க வச்சிருக்கிறாங்க. அதிகாரி பேசுறது, அப்புறம் இதுல இருந்து செக்ரட்டரியேட்ல இருந்து பிஎம்ஓ ஆபீஸ்ல இருந்து வந்து பேசுறதெல்லாம் இல்லாம நேரடியாக எங்களிடம் பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கையை நாங்க பரிசீலிக்கிறோம், பரிசீலிக்கல, இல்ல அதுக்கான ஏற்பாடுகளை செய்யறோம்னு கூட ஒரு சொல்ல முடியாம, அல்லது சொல்ல துணிச்சல் இல்லாம, அல்லது நேரடியாக விவசாயியை எப்படி வந்து பத்திரிகையாளர்களை பார்த்தா modi ஒரு கைகால்லாம் உதறல் எடுத்து பயந்து ஓடுவாரோ, ஒரு பத்திரிகையாளர்னா எப்படி பத்திரிகையில எப்படி கேள்வி கேட்டா என்ன பேசுறதுன்னு தெரியாம தடுமாறிடுவாரோ, ஏன்னா பிராம்ப்டர் இல்லாம அவரால் பதில் சொல்ல முடியாது. பேசும்போதே ஒரு பிராம்ப்டர் ஓடிட்டே இருக்கும், அதை படிச்சு படிச்சுதான் அவர் பேசிக்கிட்டு இருப்பார். ஸோ அது அந்த அந்த ஒரு அது மாதிரி ஒரு மனநிலை உள்ள கேள்விகளை எதிர்கொள்ள திராணியற்ற இந்த modi அரசு, ஆமா இந்த modi அரசு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகளையும் எதிர்கொள்ள அது தயாரா இல்லை, விவசாயிகள்ட்டையும் பேச்சுவார்த்தை அது தயாரா இல்லை.
ஆமா.
பிரதமர் வராததுனால, வரக்கூடாது என்பதற்காக இந்த
வரல ஒரு பக்கம், வரல ஒரு பக்கம் இல்லைங்க தோழர், வரல அது ஒரு பக்கம். ஆனால் இவ்வளவு பெரிய போராட்டம் அறிவிச்சு விவசாயிகள் போராட்டம் இருக்கும்போது இவரு அரபு நாடுகளுக்கு போய் அங்க கொண்டாட்டம் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
ஆமா இது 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 கடந்த முறை போராட்டத்து காலத்திலையும் பாதி இந்த போராட்டம் நடந்த பாதி நாள் வந்து வெளிநாட்டுகளை தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் உள்நாட்டை பத்தி என்னைக்குமே அவர் கவலைப்பட்டது கிடையாது. குறிப்பா விவசாயிகளை பத்தி அவர் என்னைக்குமே கவலைப்பட்டது கிடையாது. அங்க கோயிலை திறக்கிறேன், அரபு நாடுகள்ல போய் நான் கோயிலை திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்துத்துவாவை நான் அங்கேயும் பரப்புறேன்னு சொல்லிட்டு போய் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய, ஒரு மணி நேரம் அழைத்து அந்த விவசாயிகளின் குறைகளை கேட்கறதுக்கு வந்து ஒன்றும் பெரிய நஷ்ட அரசுக்கு வந்து ஒரு பெரிய இழப்புலாம் கிடையாது.
ம்.
ஆனா என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகளின் கேள்விக்கு இவரால் பதில் சொல்ல முடியாது. அந்த விவசாய போராட்டத்தை இந்த அரசால் எதிர்கொள்ள முடியல. அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டத்தை கலைக்க வேண்டும், இந்த போராட்டத்தை கலைக்க வேண்டும் அப்படின்னு வழக்கம் போலவே தன் சொந்த குடிமக்கள் முள்ளு வேலியை போடுறது, அவர்கள் மேல கண்ணீர் புகை கொண்டு வீசுறது, தடியடி நடத்துறது, அவர்களோட டிராக்டர்களை வந்து பறிமுதல் பண்ணுவது, அவர்களை சட்ட விரோதமாக கைது செய்வது, இது போன்ற ஒரு கீழ்த்தரமான மக்கள் விரோத செயல்களில் இன்னைக்கு அரசு ஈடுபட்டிருக்குது.
முள்ளுவெளி.
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்க விவசாயி வந்து ரோட்டுக்கு வீதிக்கு வந்து போராடுறான் அப்படின்னா நிச்சயமா அந்த போராட்டத்துக்கு அவர்கள் முகம் கொடுக்கணும், அதற்கு பதில் சொல்லணும். அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கை என்ன? இதுக்கு முன்னாடி கொடுத்த கோரிக்கையை நீங்க ஏன் நிறைவேற்றல? அப்ப இனிமே எங்ககிட்ட பேசுனா பிரதமர் தான் பேசணும். இது ஒண்ணும் தவறு கிடையாது. ஒரு சின்ன உதாரணத்துல சொல்றேன். அரசு ஊழியர்கள் சங்கம்னு ஒண்ணு இருக்குது, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம். அந்த சங்கத்துல ஒரு போராட்ட அறிவிப்பு செய்யறாங்க தமிழ்நாட்டுல. அந்த போராட்ட அறிவிப்புல அவங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க சொல்றாங்க, நாங்க எதற்கும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், எங்க பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுங்க, புதிதாக பழைய மரபுப்படி நீங்க வந்து வேலைவாய்ப்பு மையத்திலிருந்து தான், நீங்க மாவட்ட வேலைவாய்ப்பு மையத்திலிருந்து தான் ஆட்களை தேர்வு செய்யணும். அதே போல 5 லட்சத்திற்கும் மேல அலுவலக பணியாளர் காலியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது, அதை நீங்க நிரப்பணும் அப்படின்னு கோரிக்கையை வச்சு அவங்க வந்து என்ன பண்றாங்க, வேலை நிறுத்தத்துக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்பு கொடுக்கும் போதே ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, எங்களிடம் முதல்வர் நேரடியாக பேச வேண்டும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. உடனடியாக அடுத்த நாளே, முதல் நாள் வந்து இந்த சங்கத்துல இருந்து அறிவிக்கிறாங்க, அடுத்த நாளே முதல்வர் கூப்பிட்டு அவங்கள
ம். கூப்பிட்டு பேசுறாரு. ம்.
பேசுறாரு. அவங்க வந்து போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க.
இதுதானே மக்களை மதிக்கிறது. இதானே மக்களை மதிக்கும் ஒரு ஜனநாயகம் உள்ள அரசு என்பது.
அரசு அப்படின்றது அதுதானே நம்ம எதிர்பார்க்கறது என்ன? ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு கோரிக்கையை வைக்கும் போது அந்த கோரிக்கையை நான் செய்ய முடியுதோ இல்லையோ பரிசீலிக்கிறேன் என்பதும், நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை, நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துவது என்பதும் ஒரு சாதாரண ஒரு செயல்.
ஆ.
அதை முதல்வர் ரொம்ப இலகுவாக செய்தது மட்டுமல்லாமல் அந்த போராட்டத்தை அவங்க வந்து என்ன பண்றாங்க, முதல்வர் எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார், நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுகிறோம், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இதை ஏன் modi செய்ய முடியாதா? நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான விவசாயிகள்
ம்.
அப்ப இந்த அரசு என்ன பண்ணுது? சொந்த குடிமக்களின் மேல் ஒரு யுத்தத்தை தொடுக்குது, அடக்குமுறைகளை வீசுது.
இல்ல, விவசாயிகள் போராட்டத்தின் போதும் அப்படித்தான் பண்ணாங்க. அந்த மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டத்தின் போதும் கூப்பிட்டு பேசல அந்த பொண்ணுங்களையும். என்ன மக்கள் பிரச்சனை எதுவா இருந்தாலும், இப்ப மணிப்பூர்ல இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து கொலை பண்ணிட்டாங்க. எந்த மக்கள் பிரச்சனை எதுக்காக போராடினாலும் இந்த அரசு செவி சாய்க்கிறதில் மனுஷராவே மதிக்காத சூழல் தானே இருக்கு.
இவர்கள் ராமனுக்காகவும் பிள்ளையாருக்காகவும் தான் கட்சி நடத்துறாங்களே ஒழிய இங்க உழைக்கும் மக்களுக்கான அரசு இது கிடையாது அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது. இது வந்து அரசு நிச்சயமா வந்து இது மக்களுக்கான அரசு அப்படின்ற இந்த பொய் பிம்பம் எதனால்னா இந்த விவசாயிகளின் போராட்டத்தினால் உடைந்து தகர்ந்திருக்கு. அரசோட முகமுடி கிழிந்து தொங்குகிறது.
கடவுளை காப்பாத்துறாங்க, கடவுளை காப்பாத்துறாங்க.
கடவுளை காப்பாற்றுவதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்களே ஒழிய இவர்கள் நிச்சயமாக மக்களை காப்பாற்றுவதோ விவசாயிகளை காப்பாற்றுவதோ இவர்களுக்கு நோக்கம் இல்லை. அதனாலதான் நீங்க ட்ரோன் மூலமா வந்து புகை குண்டுகளை வீசுறது, டிராக்டர்களை பறிமுதல் செய்யறது, விவசாயிகளை தடியடிக்குள்ளாக்கி அந்த ரப்பர் குண்டுகளை துப்பாக்கி சூடுங்க, ரப்பர் குண்டுகளை போட்டு அடிச்சு ஒருத்தர் முது அப்படியே போட்டோ போடுறாங்க, அம்மா வந்த புள்ளி புள்ளியா அம்மா வந்த மாதிரி இருக்கு. இவ்வளவு சித்திரவதைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் அந்த விவசாயிகளை வந்து இவங்க வந்து உள்ளாக்குறது வந்து நிச்சயமா இது வந்து மனிதாபிமானமற்ற செயல். இது வன்மையாக கண்டிக்க வேண்டியது. இது ஏற்கனவே நடந்த போராட்டத்துல கன்னடா பிரதமர் முதற்கொண்டு இதுக்கு தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சாங்க. நான் அதே போல உலக அளவுல அந்த போராட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதையும் இந்த உங்கள் மூலியமா நான் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
இல்ல, இந்த போராட்டம் ஏற்கனவே சாதனை பட்டியலில் இருக்குது விவசாயிகள் போராட்டம். ஆனா பஞ்சாப் விவசாயிகள் தான் போராடிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாயிகள் என்ன பண்றாங்க? ஏன் இவங்க இங்க இருக்கிறவங்க சைலண்டா இருக்காங்க? நேத்து வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில விவசாயிகள் வந்து நன்றி சொல்றாங்க ஒன்றிய அரசாங்கத்துக்கு. என்ன மாதிரி அரசியல் இது?
இங்க விவசாய சங்கங்கள் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் விவசாய சங்கங்கள் இருக்குது. ஆனா விவசாய சங்க தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த தலைவர்கள் விவசாயம் பண்றாங்களான்னா கிடையாது. ஒரே ஒரு விவசாய சங்க தலைவர் விவசாயியா இருக்காரா? விவசாய சங்கத்துக்கு தலைவரா இருக்கிறவன் குறைஞ்ச ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சிருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான்னா பரவாயில்ல.
விவசாயம்.
ஆக விவசாயத்திற்கு இவர்கள் தொடர்பே இல்லாதவர்கள். விவசாயத்தை பற்றின அறிவு இவர்களுக்கு வேண்டுமானால் இருக்கலாமே ஒழிய இவர்களுக்கும் விவசாயத்திற்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அது போன்ற நபர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அதிமுக இருக்கக்கூடிய ரிட்டையர்டான பல்லு போன கிழடு கட்டையெல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட நபர்களை நாங்க வந்து கட்சியில இணைக்கிறோன்னு சொல்லி எப்படி இணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களோ, இந்த உதிரியாக உபரியாக இருக்கக்கூடிய நபர்களை அது போல இங்க இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள்லாம் திரட்டி இன்னைக்கு மத்திய அரசுக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கான ஒரு அவலச்சூழல். இந்த லாபி அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. பாசிசம் எப்பயுமே கூட இருக்கிறவர்களை நம்ப வைக்கும், அதுக்கப்புறம் தான் அது கழுத்த இருக்கும். ஆனா ஒரு காலமும் பாசிசம் இந்த தேசத்தில் வென்றதே கிடையாது.
ம்.
உலக அளவில் பாசிசம் வென்றதற்கான வரலாறே கிடையாது. பாசிசம் உழைக்கும் மக்களால் அது வீழ்த்தப்படும். ஏன்னா ஒரு போராட்டத்தின் கதாநாயகர்கள் என்பது உழைக்கும் மக்கள் தான். இந்த உழைக்கும் மக்களால் நிச்சயமாக இந்த பாசிசம் வீழ்த்தப்படும்.
சரி, சரி. இப்போ இன்னும் தேர்தல் அறிவிக்க இன்னும் இந்த மாசம் மார்ச் மாசத்துல அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள இந்த ஒன்றிய அரசாங்கத்தால என்ன செய்ய முடியும்? எந்த நம்பிக்கையில இந்த விவசாயிகள் போராட்டம் இருக்காங்க? இல்ல இந்த ஒன்றிய அரசோட இந்த முகத்திரையை கிழிக்கணுன்றதுக்காக மக்கள் மத்தியில வைக்கணுன்றதுக்காக இந்த போராட்டம் முன்னெடுப்பு இருக்குங்களா?
அதாவதுங்க, இந்த போராட்டம் வந்து அவர்களும் சரியான காலகட்டத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்தல் வருது, நிச்சயமாக அரசு நமது கோரிக்கைக்கு செவிசாய்க்கும். விவசாயிகள் மேல் நலனை ஒட்டி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா குறைந்தபட்சம் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகவாவது நமது கோரிக்கைகளை இவர்கள் நிறைவேற்றுவார்கள், செவிசாய்ப்பார்கள்ன்ற அந்த காரணத்தின் அடிப்படையில அவங்க விவசாயிகள் இன்னைக்கு திரண்டு நிற்கிறாங்க.
ஒரு
அந்த காரணத்துல அவங்க திரண்டு நிர்பந்தம் வைக்கிறாங்க, திரண்டு நிக்கிறாங்க.
நிர்பந்தம் வைக்கிறாங்க.
அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டால் மக்களோட வாக்குகளை நாம் பெறமாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மத்திய அரசு இருக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. மத்திய அரசை பொறுத்தவரையில இன்னைக்கு ராமர் கோயில் வெற்றிகரமாக கட்டப்பட்டது. ஏறக்குறைய 100 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய காமன் சிவில் கோடா இருக்கட்டும், காஷ்மீர் பிரச்சனையா இருக்கட்டும், 370 பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவர்கள் ஒவ்வொரு படிநிலையில வெற்றி பெற்றுக்கிட்டே வராங்க.
ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தி பெல்ட், அது ஹாட்ஸ்பாட்னு சொல்லக்கூடிய, இந்தியாவின் ஹாட்ஸ்பாட்னு சொல்லக்கூடிய இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல 240 சீட்டு அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து தெரியும், இந்தியா கூட்டணி வந்து கொஞ்சம் பலகீனப்பட்டு போயிருக்குது. அப்ப இந்தியா கூட்டணியில என்ன கோரிக்கை வைப்பாங்க? முதல்ல நாம எல்லாம் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம், மாநில அளவுல மாநில உரிமை பேசக்கூடிய மாநில அளவுல இருக்கக்கூடிய எம்பிக்கள் வெற்றி பெற்றதுக்கு பிறகாக எப்படி ஒரு ஐக்கிய குஜராலை நாம தேர்ந்தெடுத்தோமோ, தேவகவுடாவை தேர்ந்தெடுத்தோமோ, அது மாதிரி ஒரு பிரதமரை நாம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இந்த கூட்டணி கட்சியினர் இருக்கிறாங்க. அப்ப அப்படி தேர்தலுக்கு, ஏன்னா இப்ப தேர்தலுக்கு அசம்பிள் கூட்டணின்றது ரொம்ப குறைவா இருக்குது.
ம்.
மம்தா ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போறாங்க, கெஜ்ரிவால் ஒரு பக்கம் இழுத்துட்டு போறாங்க, இந்த சைடு நிதிஷோட தன்மை என்னன்னு இப்ப சமீபத்தில் அம்பலப்பட்டு போனாரு. அப்ப இது கொஞ்சம் பலகீனமா இருக்கும். அப்ப வெற்றி பெற்றதுக்கு பிறகு ஒரு 300 சீட்டுக்கு மேல நம்ம வந்து வெற்றி பெற்றோம்னா அதற்கு பிறகு நம்மளுக்குள்ளாகவே ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு போக்குல தான் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி போயிட்டு இருக்குது. இதை தான் பிஜேபி தனக்கு சாதகமாக அது பயன்படுத்த பார்க்குது. எப்படி?
240 சீட்டு ஹிந்தி பெல்ட்ல இருந்து நம்ம எடுத்துட்டோம்னா மற்ற மாநிலங்கள்ல இருந்து ஒரு 50-60 எம்பிக்களை நம்ம வந்து கெயின் பண்ணிடலாம், அல்லது பர்ச்சேஸ் பண்ணிடலாம், இல்ல கட்சியை உடைச்சி நம்ம வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்ற துணிச்சல்ல தான் அவர்கள் இந்த விவசாய போராட்டத்தை வந்து அவங்க வந்து கடுமையாக ஒடுக்குறார்களே ஒழிய, மற்றபடி தேர்தல் வருது, இந்த விவசாய பிரச்சனையினால வந்து தேர்தல ஒரு பெரிய பாதிப்பு அடைஞ்சிரும், அடைவோம் நம்ம அப்படின்ற எண்ணம்லாம் அவர்களுக்கு துளியும் கிடையாது.
இல்ல, பிஜேபி கட்சிக்கு கிடையாது. அவங்க வந்து அவங்க கொள்கையில கரெக்டா போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 240 சீட்டு வட மாநிலங்கள்ல எடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்களா? அந்த மக்கள் யாரும் பாதிக்கப்படலைங்களா இந்த ஆட்சி கட்சியால, இந்த ஆட்சியால?
இல்ல, இது அதுதான் நீங்க ஏற்கனவே நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க. பஞ்சாப் ஹரியானா விவசாயிகள் தானே போராடுறாங்க, மற்ற மாநில விவசாயிகள் ஏன் போராடலைன்னு கேட்டீங்கல்ல. அது மாதிரி இந்த போராட்டம் இந்தியா முழுவதும் பரவணும்.
ஆமா.
மணிப்பூர் கலவரமே பரவல, கவனமாக தடுக்கப்பட்டது.
ஆமா, அவ்வளவு பெரிய கலவரம் எந்த மீடியா பேசலீங்களே,
அப்ப யாருமே ஒரு பெரிய அளவுல பேசல, மற்ற மாநிலங்கள்ல அது ஒரு எழுச்சியையும் ஏற்படுத்தல, ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தி அது நம்மளை கடந்து ஒரு துயர சம்பவமாக அந்த நிகழ்வு நம்மளை கடந்து போயிடுச்சு. ஆனா அதையெல்லாம் படிப்பனையாக வச்சுக்கிட்டு இந்த விவசாயிகளோட போராட்டம் என்பது இந்தியா முழுவதும் பறந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒன்றிணைய வேண்டிய ஒரு தேவையும் அவசியமும் கட்டாயமும் இருக்குது. அதை வந்து மறுக்க முடியாது. அப்படியான ஒரு வேலையை அவர்கள் செய்யணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேரு அந்த போராட்டத்துல கலந்துக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல இருந்து போயிருக்கிறாங்க. அப்ப இந்தியா முழுவதும் அங்கங்க இருக்கக்கூடிய இது மாதிரி இயற்கை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் அந்த போராட்டத்துல போய் கலந்துருக்கிறாங்க. ஆனா ஒரு பலமான ஒரு சங்கங்களாக மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் சேர்ந்த ஒரு போராட்டமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல? இல்ல, அது பஞ்சாப் ஹரியானா பொறுத்தவரையிலும் தான்.
ஆமா
அப்ப உங்களுக்கு ஹரியானாவா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், அங்க என்னன்னா பிஜேபியோட அரசா இருக்குது. அது நாளைக்கு வர தேர்தலில் பிஜேபி அங்க வரணுன்ற ஒரு நம்பிக்கையாவது இருக்குதா?
ஆமா,
கிடையாது. எங்கன்னா அங்க ஆம் ஆத்மியும் காங்கிரஸோட ரோலும் ஆம் ஆத்மி ரோலும் தான் அங்க இருக்க போகுது.
கிடையாது.
ஆனா இந்தி பெல்ட்ல இருந்து எந்த விவசாயியாவது போய் கலந்துருக்காங்களா?
ஆமா,
விவசாய சங்கங்கள் போய் கலந்துருக்குதா அப்படின்னா இல்ல. இப்போ ஊபியோ மத்திய பிரதேசோ ஜார்க்கண்ட்லயோ இது மாதிரிலாம் வந்து போய் கலந்துருக்காங்களா அப்படின்னா அப்படி எதுவும் போய் கலந்துக்கல.
இல்ல.
அது அந்த தைரியம் தான் அவங்களுக்கு.
அப்ப அந்த விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லைன்னு அர்த்தமா?
ஆனா
இல்ல அந்த பாதிப்பை அவங்க கேர் பண்ணலையா?
நான் என்ன கேட்கறேன்னா, ஆரம்பத்துல தொடக்கத்திலேயே நான் சொன்ன விஷயம்தான், மணிப்பூர் கலவரம்ன்றப்ப இந்தியாவே அப்படியே கொதித்து எழுந்துதா? அது ஒரு இரக்கத்துக்குரிய வருத்தப்படக்கூடிய
இல்ல, அது இப்ப மணிப்பூர் கலவரங்கிறது அங்க இருக்கிற மக்கள் மட்டும் பாதிக்கப்படுறாங்க தோழர். ஆனா விவசாய சட்டங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தான். ஒட்டுமொத்த விவசாயிகளுமே தான் பாதிக்கப்படுவாங்க.
அதை தான் நான் இல்ல, அதை தான் சொல்ல வரேன் நான். அதை வந்து அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த போராட்டத்தை இந்தியா முழுவதும் விசிறி விடணும்.
ஆ.
இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளே வந்து இன்னைக்கு மத்திய அரசுக்கு ஆதரவு தெரிவிக்கிற ஒரு காலகட்டத்துல, அப்ப இந்த நிலைமையில தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்குதுன்றதை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். இந்த நிலைமை தான் இந்தியா முழுவதும் இருக்குது. எல்லா விவசாய சங்கங்களையும், ஜாதி சங்கங்களையும், இன்டலெக்சுவல்ஸையும், விளையாட்டு வீரர்களையும், சினிமா நடிகர்களையும், பத்திரிகை ஊடகங்களையும், சமூக ஊடகம் எல்லாத்தையுமே அவங்க தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இந்த போராட்டம் என்பது அந்த 2 மாநிலம் 3 மாநிலத்தை அதை ஒட்டின மாநிலங்களோடு தான் நிக்க முடியுமோ இல்லையா, அது விரிவு பரவாது. அது பரவுறதற்கான வேலையை மற்றவர்களும் எடுத்து செல்லணும்னு சொல்ல வரேன். அந்த அங்க விவசாயத்திற்கு சங்க, அந்த விவசாய போராட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய குழு இருக்கு பாத்தீங்களா, அந்த குழு இந்தியா முழுவதும் பயணப்படணும்.
சரி. ம்.
இந்தியா முழுவதும் பயணப்பட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளையும் இந்த போராட்டத்தில் உள்ளடக்கணும் அப்படின்றது ஒரு கோரிக்கை. அப்பதான் நீங்க கேட்கிற ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை.
சரிங்க தோழர். சரிங்க.
நீங்க கேட்கிற ரிசல்ட் அப்பதான் அது கிடைக்கும்.
ம், ம். சரிங்க தோழர். மகிழ்ச்சி தோழர். காலையிலேயே உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்காக வந்து கலந்துக்கிட்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குனீங்க. நன்றி, மகிழ்ச்சி தோழர்.
மகிழ்ச்சி தோழர், மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.